Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருந்துச்சு. இதில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய நானூற்றி இருபத்தி எட்டாவது குழுக்கள். சரிங்களா? சரிங்க, நீங்கள் கொடுத்த நம்பர் என்னங்க வந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், நானூறு ரெண்டாம் நம்பருக்கு நம்ம என்ன ஏழுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம் வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டு நாலாம் நம்பர் தான் கொடுத்தோம் வந்துருந்துச்சு. அதே மாதிரி மாறி வந்திருக்கான்னு பார்த்தா இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம ஏ போர்டு என்ன கொடுத்தோம், ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குன்னு கொடுத்தோம் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்துருச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தா ஆறாம் நம்பர் வந்துருந்துச்சு. அதாவது இரநூத்தி நாற்பத்தி ஆறுங்கிற நம்பர் நமக்கு டைரெக்டாக வந்துருந்துச்சு. இரநூத்தி நாற்பத்தி ஆறு நம்ம கொடுத்தோம். இங்கே கொடுத்தது மாற்றி கொடுத்தோமா ரெண்டு, ஓகேங்களா, நாலு ஆறு அதுதான் கொடுத்துருக்கோம். மாறி நமக்கு ஆல் போர்டில் வேறு மாதிரி காமிச்சிது, ஆனால் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சிருக்கு பாருங்கள். ஆல் போர்டை விட நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சிருக்கு. சூப்பரான வின்னிங்காக தான் இருந்துச்சு. இரநூத்தி நாற்பத்தி ஆறுங்கிறது டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம். நல்ல வின்னிங். எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிது இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி அரைக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதுவும் தெரிஞ்சிச்சு. பட் இருந்தாலும் எனக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபியூஸில் ஒரு நம்பர் என்ன ரெண்டா இரநூத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஒன்று ரொம்ப ஒன்பதாம் நம்பர் வரணும். அதாவது இருபத்தி நாலுன்னு வந்துருச்சு. ஒன்பதுக்கு பதிலாக இருபத்தி நாலுன்னு வந்துருச்சு. ஒரு சம வின்னிங் தான். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு நாலு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. ரெண்டு நாலு ஆறு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மோசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அருமையான வின்னிங். ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் அழகாக எல்லா டைமும் ஏ போர்டு ரெண்டாம் நம்பர். நீங்கள் போர்டு மட்டும் வச்சிருந்தா கூட ஓரளவுக்கு அருமையாக தூக்கியிருக்கலாம், செமையாக தூக்கியிருக்கலாம். சரிங்க, இருந்தாலும் எல்லாமே போர்டில் தான் கொடுத்துருக்கேன். போர்டு மாறி கொடுத்துருக்கேன் நானா இல்லை. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் தான் கொடுத்துருக்கேன், ஏ போர்டு தான் வந்திருக்கு. பி போர்டில் நாலாம் நம்பர் தான் கொடுத்துருக்கேன், நாலாம் நம்பர் தான் வந்திருக்கு. சி போர்டில் ஒன்பது ஆறுன்னு கொடுத்தா ஆறாம் நம்பர் வந்துருச்சு, ஒன்பதாம் நம்பர் வரல. சரிங்க, அப்போ எப்படி பார்த்தாலும் எல்லாமே போர்டு நம்பர் தான் இருக்கே தவிர போர்டு இல்லாத நம்பர் இல்லை. அதே மாதிரி ஆல் போர்டில் நீங்கள் இதை எப்படி போட்டிருந்தா இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறுன்னு போட்டிருந்தா கூட கண்டிப்பாக நமக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கும், நாலாம் நம்பர் பாஸ், ஆறாம் நம்பர் கட்டாயம் பாஸ் ஆகிருக்கும். இந்த அளவுக்கு கொண்டு வரது ரொம்ப ரிஸ்க்கு. அப்படி ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வரோம். அப்படி உழைப்பு இல்லாமல் இது நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக உழைப்போடு தான் நம்ம செய்கிறோம். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு எஃபெக்ட் போட்டால் தான் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைனா கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு ஈஸியாக கணிக்கிறது, பி போர்டு நாலாம் நம்பர் தான் வரப்போகுதுங்கிறது கணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அது நீங்கள் சொன்னால் புரியாது, நீங்கள் செஞ்சு பார்த்தா தெரியும். ஏன்னா ரெண்டு அவ்வளோ ஈஸி கிடையாது. சரிங்களா? நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாலாம் கொண்டு வர முடியாது. ரொம்ப எஃபெக்ட் போட்டால் தான் கொண்டு வர முடியும். சரிங்களா? அதுக்கு உதாரணம் நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டிருக்கோங்கிறது நம்ம கண் கூட தெரியுது. ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர் செமையாக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஞ்சில் தான் ஆடுவாங்கிற ஒரு கணிப்பு வச்சுக்கிறோம். அதுதான் இங்கே முக்கியமாக வேலை செய்யுது. சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க என்ன மாதிரி ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குது, இதுக்கு தகுந்த மாதிரி எப்படி ஆடுவாங்க, எப்படி நேக்க ஆடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுனால தான் மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர ப்ளஸ் கெஸ்ஸிங் கெஸ்ஸிங் மட்டுமே இங்கே வேலை செய்யணும்னு நினச்சின்னா அது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுறாங்க, பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குது, என்ன டேட்டில் ஆடுறாங்க, நிறைய விஷயத்தை பார்த்து தான் கொடுக்குறோமே தவிர ரேண்டமாக கொடுக்குறதே கிடையாது. அப்படி வரவும் வராது. நீங்கள் எடுத்த உடனே ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிரும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி ஆகவே ஆகாது. நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். ஏன்னா நம்ம இத்தனை வருஷம் கற்றுக்கிட்டதுலேயே தான் இப்போ வந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இத்தனை வருஷமாக நம்ம கற்றுக்கிட்டு இருந்ததுனால தான். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நமக்கு சூப்பராக வின்னிங் வரும். நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது, அது என்னன்றதை பார்த்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நான் வந்து என்ன சொல்கிறேன், திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து நம்ம வந்து யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து உங்களை ஏமாற்ற போகிறதும் கிடையாது, உங்களை ஃபேக் பண்ண போகிறதும் கிடையாது. என்ன வருது, ரீசன் என்ன வருதோ அதை ஓப்பனாக சொல்லிடுறேன், அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுதான் நடக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக கொண்டாந்து கொடுப்பேன். நீங்கள் நம்முடைய சப்போர்ட், நீங்கள் அந்த எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அந்த அளவுக்கு கண்டிப்பாக நானும் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். கண்டிப்பாக பண்ணுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பதினாலு, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது மாதம் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட கொடுக்குறேன். சரி, ஃபிஃப்டி ஃபிஃப்டி போன வாரம் என்னங்க ஆடினாங்கன்னா ஜீரோ முப்பத்தி எட்டு அப்படின்னு ஆடினாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு டபுள்ஸ் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இன்றைக்கி என்னென்னா ஐநூற்றி அறுபத்தி ஆறுங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜீரோ முப்பத்தி அஞ்சுங்கிற முப்பத்தி எட்டுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ முப்பத்தி எட்டு. சரிங்களா? முப்பத்தி எட்டு தான் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரு. இந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வருது அப்படிங்கிறதே பார்த்தலாம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் திடீர்னு உங்களுக்கு டபுள்ஸாக மாறி வரக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு, அவங்க அப்படி அடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. பட் பார்ப்போம். ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக என்ன ஆட போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக நம்ம நாளைக்கு ஆல் போர்டில் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம் எப்படி வருது. இன்றைக்கி வந்து ஆல் போர்டு கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஆல் போர்டில் நம்ம என்ன கொடுத்தோம்னா ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் தான் வரும்னு கொடுத்தோம். நம்ம என்ன கொடுத்தோம்னா அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன கொடுத்தோம், ஒன்பது எட்டு அப்படிங்கிற நம்பர் மாற்றி கொடுத்துட்டோம். ஆனால் அது அப்படி தான் வந்துச்சு ஆல் போர்டில். ஆனால் இதில் வந்து நம்ம கரெக்டாக வந்துருச்சு. இரநூத்தி நாற்பத்தி ஆறுங்கிறது இதில் கரெக்டாக இருக்குது. ஆனால் அது ஆல் போர்டில் நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஆல் போர்டில் அது இன்றைக்கி தான் கொடுத்தோம். நேற்று ஆல் போர்டு கொடுக்கல. அதுவும் நம்ம அந்த இது இந்த நாலாம் ஆண்டு துவக்க விழா அப்படின்னு சொல்லி அது கொண்டாடணுமா, அதில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு என்னமா நம்பர்கள் ஆடுவாங்க அப்படிங்கிறத பார்த்தாலும், அது போக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக என்ன ஆடுறாங்கன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுக்க போகிறோம், ட்ரா நம்பர் வந்து நிர்மல் கம்பெனியோட நூற்றி ஆறு. சரிங்களா? நூற்றி ஆறாவது ட்ரா. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்டது இரநூத்தி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொண்டு வரோம். மேட்ச் இல்லாத நம்பர் கொண்டே வர மாட்டோம். பக்காவான ஒரு நம்பர் இருக்குது, கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து மூணாம் நம்பருக்கான சான்ஸ். என்னங்க திடீர்னு மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க, ரெண்டுக்கு மூணு வருமானா வரும். மூணு நாலு மூணு அப்படி தான் வரணும் வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? என்னங்க நாலுக்கு மூணு கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நாலு நம்பருக்கு மூணு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. நாலுக்கு மூணு தான் நிறைய கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி தான் வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் திரும்ப திரும்ப போட்டு வரைக்கும். நான் இங்கே ஆல் போர்டில் மூணாம் நம்பர் போகிறது சிறப்பாக இருக்கும். நாளைக்கு மூணாம் நம்பர் ஆல் போர்டில் போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூணாம் நம்பர் யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னு என்னங்க சம்மந்தமே இல்லாமல் மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு அப்படி தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது மூணாம் நம்பர். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி எப்படி ரெண்டாம் நம்பர் ஏற்றி எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது வராமல் போகாதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி இங்கே மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு யாராவது ஆல் போர்டு போகிறதா இருந்தால் இல்லைங்க எனக்கு ஆல் போர்டு மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் எடுத்து போடலாம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் சால சிறந்ததாக இருக்கும். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. தெளிவாக தான் கொடுக்குறோம். அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வரோம். சும்மா ரேண்டமாக கொண்டு வரதில்லை. அதனால் நீங்கள் நம்பி ப்ளே பண்ணலாம். சரிங்களா?
இதெல்லாம் உங்களுக்கு கண் கூட நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் இல்லை, போன மாதம் பூராமே செமையாக கொடுத்தோம் வின்னிங். அதே மாதிரி இந்த மாதத்துலேயும் உங்களுக்கு நிறைய வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நம்ம ஈஸியாக வின்னிங் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நம்புங்க, கண்டிப்பாக நல்ல நல்ல விஷயமா பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் மேலே டவுட்டுங்க. அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. என்னென்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி மூணு. அதே சேம் டைம் மூணாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா இல்லைன்னா மறுக்க முடியாது. பட் வரல அப்படின்னா இன்றைக்கி எப்படி நமக்கு எப்படி பி போர்டில் நாலாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டில் அஞ்சு அல்லது மூணு மூணாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, இல்லைன்னா மறுக்க முடியாது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு அப்படி இல்லைன்னா அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி இன்னொரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நம்ம தெளிவாக சொல்லி அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி வரலங்க, நாளைக்கு வருங்க கண்டிப்பாக ஒன்பது நம்பர். ஏன் திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியும், ஒரு நம்பர் அந்த இடத்துல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து வரலன்னா அது அடுத்த நாள் கண்டிப்பாக வரும். அது இங்கே மட்டும் இல்லை, டிஆர்லேயும் அப்படி தான். சரிங்களா? அந்த நம்பர் நம்ம கொண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறப்ப அது வராது. வரலைன்னா அடுத்த நாள் அந்த அடுத்த நாள் அதை கண்டிப்பாக அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுருவாங்க. அப்புறமா தான் உங்களுக்கு தெரியும், ஓ நேற்று கொடுத்து இன்றைக்கி வச்சுருக்காங்க பாருங்கள் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது மாதிரி நிறைய நாள் நடந்திருக்கு எனக்கு. அதனால நம்ம திரும்ப நம்ம ஒன்பது நம்பர் இன்றைக்கி கணக்குலேயும் வருது, அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஒன்பதாம் நம்பர் கணக்கில் வர்றதுனால தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டமே இருக்குன்னு தெளிவாக தெரியுது. நாலுக்கு ஒன்பதுன்னு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா பி போர்டில் அந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பி போர்டில் வந்து ஒன்பது நம்பர் வந்து ஒரே டைம் தான் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு ஒரு டைம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வரல. நாலு நாளுக்கு ஒன்பது வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி வச்சாங்கன்னா நமக்கு என்ன ஒரு ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்பது அந்த கணக்கு தான் வருது. எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கான வாய்ப்பு அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு. அதே சேம் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ஏன்னா எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அதே மாதிரி இங்கேயும் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வந்துருச்சு. அதே மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இங்கே வரணும். ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம் இங்கே இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து பார்க்கலாம். கண்டிப்பாக வருது, வராமலாம் இல்லை. அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான ஃபேஸ். ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த ரெண்டு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ரெண்டு நம்பர் வரும். இது எனக்கு தெரிஞ்சு ஃபேவரபுளாக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நான் அதனால தான் எப்பயும் முதல் வர நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா நேற்று அப்படி தான் நம்ம முதல்ல வர நம்பர் தான் நம்ம எதிர்பார்த்தோம். நமக்கு அதில் இதை வந்து முதல்ல வர நம்பர் ஒன்பதாம் நம்பரை கொடுத்துட்டு ஆறாம் நம்பர் கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படிங்கிறதுனால தான் அதையும் கொடுத்தோம். அதனால தான் இரநூத்தி நாற்பத்தி ஆறுங்கிற நம்பர் டேரெக்டாக அடிச்சது. சரிங்களா? ஃபுல் டிஜிட்டு கொடுத்ததே மூணு நம்பர் நாலு நம்பர், அதில் மூணு நம்பர் வின்னிங் நம்பர் அப்படி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பரில் கன்ஃபார்மாக ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது. எதனாலனா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இங்கே பாருங்கள், நீங்கள் எப்படி வச்சாலும் அதாங்க வரும். எழுநூற்றி நாற்பத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஏன் மேலே ஏழாம் நம்பர் தானே ஃபுல்லாக இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி எட்டு எப்படி வச்சாலும் உங்களுக்கு அந்த நம்பர் தான் வரும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏழ்நூற்றி நாற்பத் எழுநூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி இருபத்தி அஞ்சு எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அப்படி தான் எப்படி வச்சாலும் நீங்கள் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இந்த மா இந்த வரி ஏன்னா இங்கே இங்கேயும் இங்கேயும் ஏழாம் நம்பர் வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு அதை ஏழாம் நம்பரை பேஸ்ட்டாகவே எல்லா நம்பரும் வருமே தவிர மாறி வராது. இப்படி வச்சாலும் இப்படி வச்சாலும் இப்படி வச்சாலும் எப்படி ஏழாம் நம்பர் பேஸ்ட்டாக வரும். அப்போ நீங்கள் இங்கேருந்து ஏழாம் நம்பர் பேஸ்ட் என்ன நம்பர் இருக்கோ அதை நீங்கள் கொண்டு வந்தாலும் இங்கே ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? மறக்க மாதிரி அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் லைன்லாம் கொஞ்சம் டேட்டலாக டோட்டலாகவே மாற்றி வச்சுருப்போம். ஏன்னா உங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் வரதுனால நம்ம டோ டோட்டலாகவே தமிழ் லைன் மாறி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ். அதனால தான் சொல்கிறேன் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. புரியுதுங்களா? எழுநூற்றி நாற்பத்தி எட்டு நம்ம இங்கேயும் எதிர்பார்க்கலாம். எழுநூற்றி நாற்பத்தி எட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு இந்த இந்த நாலு மூணு காம்பினேஷனில் தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதா கொடுக்குறோம். திரும்ப திரும்ப அதான் சொன்னால் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆடுங்க. ஏன்னா ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பராக கொஞ்சம் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா இருபத்தி ரெண்டுங்கும் போது இருபத்தி ரெண்டு ப பதினொன்று அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டு வந்து நம்ம ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொடுப்போம். சாரி மூணாம் நம்பர் கொடுத்துருக்காம மூணாம் நம்பர் பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டு ஜீரோ எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இருபத்தி ரெண்டு பதினொன்று. சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நம்பர் பெண்டிங் ஒரு நம்பர் பெண்டிங் இல்லாமல் தான் வருது. சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இருப்போம். எனக்கு நம்ம பெண்டிங் இருக்கிற நம்பரே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. இன்றைக்கி கொடுத்தது நம்ம அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் கொடுத்தோம். அதான் வின்னிங் நம்பரை வந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறது தான் கணக்கு. அப்போ நாளைக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க, வராமல் போகாது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. கொஞ்சம் பேஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு இந்த மூணு நம்பருமே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளேயே ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, ஒன்றாம் நம்பர் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். செம்மையாக ஒரு வின்னிங் இருக்குது, மாற்றம் இல்லை. முப்பத்தி ரெண்டு மிஸ் பண்ணாமல் வைங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். சரிங்க, சூப்பராக வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.